அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic Quiz Tamil. Yusuf அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் விலைக்கு வாங்கினர்? Option A Egypt, option B Syria, option C Iran, option D Abyssinia. விடை ஆப்ஷன் ஏ எகிப்த். ஹுத்ஹுத் பறவை எந்த ஊரிலிருந்து செய்தியை கொண்டு வந்தது? Option A Bakka, option B Yathrib, option C Saba, option D Egypt. விடை ஆப்ஷன் சி சபா. மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் உடனிருந்த வாலிபர் இருவரும் இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தை அடைந்தபோது எதனை மறந்துவிட்டனர்? ஆப்ஷன் ஏ உடை, ஆப்ஷன் பி மீன், ஆப்ஷன் சி துடுப்பு, ஆப்ஷன் டி வழி. விடை ஆப்ஷன் பி மீன். யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் கூட்டத்தினர் இந்நாட்டில் அராஜகத்தை விளைவிக்கின்றனர். எனவே எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு தடுப்புச் சுவரை எழுப்பித் தாருங்கள் என்று மக்கள் யாரிடம் கேட்டனர்? Option A Dhul-Qarnayn, option B Sulaiman அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி ஈசா அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் ஏ துல்கர்னைன். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிரசவ வேதனையின் போது எந்த மரத்தின் கீழ் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ திராட்சை மரம், ஆப்ஷன் பி மாதுளை மரம், ஆப்ஷன் சி ஆலிவ் மரம், ஆப்ஷன் டி பேரீச்சை மரம். விடை ஆப்ஷன் டி பேரீச்சை மரம். எந்த நபியுடன் தஸ்பீஹ் செய்வதற்கு மலைகளையும் பறவைகளையும் வசப்படுத்தி தந்ததாக அல்லாஹ் கூறுகின்றான்? ஆப்ஷன் ஏ தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி லூத் அலைஹிஸ்ஸலாம்.
விடை ஆப்ஷன் ஏ தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் பூமியின் மீது செல்லக்கூடிய பிராணியை எதிலிருந்து படைத்தான்? ஆப்ஷன் ஏ தண்ணீர், ஆப்ஷன் பி களிமண், ஆப்ஷன் சி நெருப்பு, ஆப்ஷன் டி ஒளி. விடை ஆப்ஷன் ஏ தண்ணீர். மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்து கொண்ட கூட்டத்தினர் யார்? ஆப்ஷன் ஏ ஆது கூட்டத்தினர், ஆப்ஷன் பி கிணற்று வாசிகள், ஆப்ஷன் சி சமூது கூட்டத்தினர், ஆப்ஷன் டி ரஸ்ஸூம் வாசிகள். விடை ஆப்ஷன் சி சமூது கூட்டத்தினர். ஐக்காவாசிகளிடம் தூதராக அனுப்பப்பட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் பி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். நகரங்களின் தாய் என்றழைக்கப்படுவது எது? Option A Medina, option B Syria, option C Egypt, option D Mecca. விடை ஆப்ஷன் டி மக்கா. பெண் ஒட்டகம் எந்த கூட்டத்தினருக்கு சான்றாக வந்தது? ஆப்ஷன் ஏ சமூது கூட்டத்தினர், ஆப்ஷன் பி ஆது கூட்டத்தினர், ஆப்ஷன் சி நூஹ் கூட்டத்தினர், ஆப்ஷன் டி மூசா நபியின் கூட்டத்தினர். விடை ஆப்ஷன் ஏ சமூது கூட்டத்தினர். நரகத்தில் எத்தனை காவலர்கள் உள்ளனர்? ஆப்ஷன் ஏ 19, ஆப்ஷன் பி 20, option C 100, option D 1000. விடை ஆப்ஷன் ஏ 19.
உலகில் அமைக்கப்பட்ட இரண்டாவது பள்ளிவாசல் எது? Option A Masjidul Aqsa, option B Masjidul Haram, option C Masjidul Quba, option D Masjidul Dirar. விடை ஆப்ஷன் ஏ மஸ்ஜிதுல் அக்ஸா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த வருடத்தில் எத்தனை நாட்கள் இஹ்திகாஃப் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ 10 நாட்கள், ஆப்ஷன் பி 5 நாட்கள், ஆப்ஷன் சி 15 நாட்கள், ஆப்ஷன் டி 20 நாட்கள். விடை ஆப்ஷன் டி 20 நாட்கள். இருவருடைய உணவு எத்தனை பேருக்கு போதுமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ 3 பேர், ஆப்ஷன் பி 4 பேர், ஆப்ஷன் சி 6 பேர், ஆப்ஷன் டி 7 பேர். விடை ஆப்ஷன் ஏ 3 பேர். அபூ ஜஹல் எந்த போரில் கொல்லப்பட்டான்? ஆப்ஷன் ஏ உஹத் போர், ஆப்ஷன் பி பத்ரு போர், ஆப்ஷன் சி தபூக் போர், ஆப்ஷன் டி யமாமா போர். விடை ஆப்ஷன் பி பத்ரு போர். அபுத்துராப் என்றழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு. அபுத்துராப் என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ பிரகாசமுடையவர், ஆப்ஷன் பி அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர், ஆப்ஷன் சி உற்ற தோழர், ஆப்ஷன் டி மண்ணின் தந்தை. விடை ஆப்ஷன் டி மண்ணின் தந்தை.
950 ஆண்டுகள் வாழ்ந்த நபி யார்? ஆப்ஷன் ஏ ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி மூசா அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் சி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். பத்ரு போரில் எதிரிகளின் எண்ணிக்கை எவ்வளவு இருந்தது? Option A 1000, option B 500, option C 10,000, option D 5000. விடை ஆப்ஷன் ஏ 1000. பத்ரு போரில் எத்தனையாவது வானத்திலிருந்து வந்த வானவர்கள் உதவி செய்தனர்? ஆப்ஷன் ஏ முதல் வானம், ஆப்ஷன் பி மூன்றாவது வானம், ஆப்ஷன் சி நான்காவது வானம், ஆப்ஷன் டி ஏழாவது வானம். விடை ஆப்ஷன் பி மூன்றாவது வானம். தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்தது. மேலும் தர்மத்தை யாரிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ ஏழைகளிடமிருந்து, ஆப்ஷன் பி தமது வீட்டாரிடம் இருந்து, ஆப்ஷன் சி அண்டை வீட்டாரிடமிருந்து, ஆப்ஷன் டி தமது பகுதி மக்களிடமிருந்து. விடை ஆப்ஷன் பி தமது வீட்டாரிடம் இருந்து. ஆதமின் மக்களில் ஒவ்வொரு மனிதரும் எத்தனை மூட்டு எலும்புகளுடன் படைக்கப்பட்டுள்ளார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? Option A 380, option B 326, option C 360, option D 368. விடை ஆப்ஷன் சி 360.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடன் எத்தனை முஸ்லிம்களை அழைத்துக் கொண்டு மக்கா வெற்றிப் போருக்காக மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி புறப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ 10,000 பேர், ஆப்ஷன் பி 100 பேர், ஆப்ஷன் சி 500 பேர், ஆப்ஷன் டி 20,000 பேர். விடை ஆப்ஷன் ஏ 10,000 பேர். மரணத்தை தவிர எல்லா நோய்களுக்கும் இதில் நிவாரணம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பற்றி கூறினார்கள்? Option A olive, option B than, option C கருஞ்சீரகம், ஆப்ஷன் டி பேரீச்சை. விடை ஆப்ஷன் சி கருஞ்சீரகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்த போர்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ 19, ஆப்ஷன் பி 50, ஆப்ஷன் சி 20, option D 10. விடை ஆப்ஷன் ஏ 19. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் கொல்லப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ பத்ர் போர், ஆப்ஷன் பி கந்தக் போர், ஆப்ஷன் சி கைபர் போர், ஆப்ஷன் டி உஹத் போர். விடை ஆப்ஷன் டி உஹத் போர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண்களில் மிகவும் பிரியமானவர் யார்? ஆப்ஷன் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அலி ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அரபு மொழியில் நார் என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ நெருப்பு, ஆப்ஷன் பி தண்ணீர், ஆப்ஷன் சி நரகம், ஆப்ஷன் டி வானம். விடை ஆப்ஷன் ஏ நெருப்பு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் பசியை நான் உணர்ந்தேன் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, option B Abu Jahl, option C Abu Sufyan ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபூ ஷுஐப். விடை ஆப்ஷன் டி அபூ ஷுஐப். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஏதேனும் அரசு பதவி வழங்கக்கூடாதா என்று கேட்டது யார்? ஆப்ஷன் ஏ அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. தஜ்ஜால் எந்த நகரத்தில் இருந்து வெளியேறுவான்? Option A Gaza, option B Isfahan, option C Mecca, option D Medina. விடை ஆப்ஷன் பி அஸ்பஹான். யாரிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்படும் போது மறுமை நாளை எதிர்பார்க்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ பெண்களிடம், ஆப்ஷன் பி காஃபிர்களிடம், ஆப்ஷன் சி தகுதியற்றவர்களிடம், ஆப்ஷன் டி இளைஞர்களிடம். விடை ஆப்ஷன் சி தகுதியற்றவர்களிடம். ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் நாம் யாரை பின்பற்றுவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள், ஆப்ஷன் பி தஜ்ஜால், ஆப்ஷன் சி சிலை வணங்கிகள், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் ஏ யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள். யூதர்களுடன் போர் புரியும் போது முஸ்லிமே இதோ எனக்கு பின்னால் யூதன் ஒருவன் ஒளிந்திருக்கிறான் என்று எவை கூறும்? ஆப்ஷன் ஏ மரங்கள், ஆப்ஷன் பி சுவர்கள், ஆப்ஷன் சி குகைகள், ஆப்ஷன் டி பாறைகள். விடை ஆப்ஷன் டி பாறைகள்.
மறுமையில் சொர்க்கத்தின் வாசலை முதன் முதலில் தட்டுபவர் யார்? ஆப்ஷன் ஏ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆப்ஷன் பி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி மூசா அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் ஏ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த நதியிலிருந்து தங்க புதையல் வெளியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? Option A Euphrates, option B Nile, option C Tigris, option D Al Araf. விடை ஆப்ஷன் ஏ யூஃப்ரட்டீஸ். எந்த கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவர் தமது கைத்தடியால் மக்களை வழி நடத்தாத வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? Option A Hijaz, option B Hauran, option C Qahtan, option D Busra. விடை ஆப்ஷன் சி கஹ்தான். ஹர்ஜ் என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ செல்வம், ஆப்ஷன் பி கொலை, ஆப்ஷன் சி கல்வி, ஆப்ஷன் டி கட்டிடங்கள். விடை ஆப்ஷன் பி கொலை. துருத்தி எவ்வாறு இரும்பின் துருவை நீக்குமோ அதுபோல் எந்த நகரம் தன்னிடம் உள்ள தீயவர்களை அப்புறப்படுத்தும் வரை யுகமுடிவு நாள் வராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? Option A Mecca, option B Palestine, option C Syria, option D Medina. விடை ஆப்ஷன் டி மதீனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி ஹஜ்ஜின் போது எத்தனை ஒட்டகங்களை தன் கரத்தால் குர்பானி கொடுத்தார்கள்? ஆப்ஷன் ஏ 100, ஆப்ஷன் பி 63, option C 37, option D 53. விடை ஆப்ஷன் பி 63.